பாண்டிய நாட்டில் பதினாலு சிவத்தலங்களுக்கு முன்பாக உருவான ஒரு தலத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். மரகத நடராஜரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? முதன் முதலில் சிவத்தலமாக உருவானது உத்தரகோச மங்கை என்ற இடமாகும். சுயம்பூர்த்தியாக எழுந்தருளிய இந்த தலத்தில்தான் சிவபெருமான் அம்பிகைக்கு வேதம் ஆகம ரகசிய பொருளை உபதேசித்தார். உத்திரம் என்றால் ரகசியம், கோஷம் என்றால் உபதேசித்தல் என்று பொருள். எனவேதான் இந்த தலம் திரு உத்திரகோச மங்கை என்று அழைக்கப்படுகிறது. இறைவன் ஸ்ரீ மங்களநாதர், இறைவி ஸ்ரீ மங்களநாயகி. இங்கு ஆதி சிதம்பரேசன் என்று போற்றப்படும் மரகத நடராஜர் சுமார் ஆறடி உயரம் உள்ளவர். மரகத திருமேனி மெல்லிய அதிர்வை கூட தாங்காது என்ற காரணத்தால் அவருடைய சந்நிதியில் மேளவாத்தியங்கள் இசைப்பதில்லை. மேலும் ஆண்டு முழுவதும் சந்தனக்காப்புடனேயே காட்சி தருவார். திருவாதிரை அன்று, ஆருத்ரா அன்று மட்டும்தான் அவருடைய திருமேனி அழகை நாம் தரிசிக்க முடியும். அன்று மட்டும்தான் சந்தனக்காப்பு களையப்படும், அபிஷேகம் நடைபெறும். அன்று இரவே மறுபடியும் சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டுவிடும். முதலில் களையப்பட்ட சந்தனத்தை பக்தர்கள் பிரசாதமாக பெற்று செல்கின்றனர். இங்கே ஆருத்ரா நாயகனின் சந்தனக்காப்பு அலங்காரத்தையே நாம் ஒவ்வொரு ஆண்டும் தரிசித்து மகிழ வேண்டும். அம்பாளின் அருளை, ஈசனின் அருளை நாம் பெற வேண்டும். அந்த சந்தன அலங்காரம், சந்தனக்காப்பு அலங்காரம் கண்கொள்ளா காட்சியாக நம் கண்முன்னே நிற்கும். ஆகவே வாழ்வில் ஒரு முறையாவது உத்தரகோசமங்கை சென்று மங்களநாதரையும் மங்களநாயகி அம்பாளையும் தரிசித்து அருள் பெறுவோமாக. ஓம் நமச்சிவாய.